கடந்த மாதம் 24ஆம் தேதி ஐநாவின் 58வது மனித உரிமைகள் கூட்டத்தொடர் ஆரம்பமாகியது. இதில் 25ஆம் தேதி இலங்கை தீவின் புதிய அரசாங்கத்தின், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வெளியுறவு அமைச்சராகிய விஜித ஹேரத் உரை நிகழ்த்தியிருக்கிறார். ஒருபுறம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நோக்கி கட்சிகள் தங்களை ஒருங்கிணைப்பதில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்க, இன்னொரு புறம் ஐநா மன்றத்தின் 58வது கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கிறது. இந்த முறை ஐநா கூட்டத்தொடருக்கு கீழ்வரும் முக்கியத்துவங்கள் உண்டு. முதலாவது, சீன சார்பு பின்னணிக்குள் வந்த, அதாவது சீன கம்யூனிச வேர்களை கொண்டது, ஆனால் இப்பொழுது கம்யூனிசம் கிடையாது, சீன கம்யூனிச வேர்களை கொண்ட ஒரு புதிய அரசாங்கம் இலங்கை தீவில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது, 3-2 பெரும்பான்மையோடு. எனவே இந்த அரசாங்கத்தை எப்படி தான் கையாளலாம் என்று சீனா யோசிக்கிறது, அல்லது இந்த அரசாங்கத்தை கையாள்வதற்கான அதிக வாய்ப்புகள் தனக்கு திறக்கப்பட்டிருப்பதாக சீனா கருதுகிறது. இது பிராந்திய மட்டத்தில் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில், சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் புதிய போட்டிகளை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைமை தெரிகிறது. இது முதலாவது மாற்றம். இரண்டாவது மாற்றம், ட்ரம்ப் புதிய அமெரிக்க ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். இவர் ஐநா மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா வெளியேறும் என்று அறிவித்து விட்டார். மட்டுமில்லை, ட்ரம்ப் உலக விவகாரங்களை கையாளும் விதம், அதில் அவர் எடுக்கும் அதிரடி முடிவுகள், பொதுவெளியில் அவர் நடந்து கொள்ளும் விதம் போன்ற எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்க உலகப் பேரரசாகிய அமெரிக்காவின் நடவடிக்கைகளில் வழமையான ராஜதந்திர அணுகுமுறைகளில் இருந்து மாறுபட்ட நகர்வுகளை காணக்கூடியதாக இருக்குது. இதன் பொருள் அமெரிக்க வெளியுறவுக் கொள்கை முழுமையாக மாறும் என்பதல்ல, அது ஒரு சிஸ்டத்துக்கு உட்பட்டது. ஆனாலும் ட்ரம்ப் அதில் குறிப்பிடத்தக்க பெயர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் தெரிகின்றன. இது உலகளாவிய பரிமாணத்தில் நிகழ்ந்திருக்கும் ஒரு மாற்றம். மூன்றாவது, உள்நாட்டில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டிருக்கு. இது மேட்டுக்குடி ஆட்சியாளர்களிடமிருந்து தன்னை வித்தியாசப்படுத்தி காட்டுகிறது. தன்னை ஏழைகளின் அரசாங்கமாக, மாற்றத்துக்கு தலைமை தாங்கும் அரசாங்கமாக இது தன்னை காட்டுகிறது. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இனப்பிரச்சினை தொடர்பில் ஒரு முக்கியமான விடயத்தை வெளியுலகத்துக்கு சுட்டி காட்டுகிறது. என்னென்றா, தமிழ் மக்களின் ஆணையையும் பெற்ற ஓர் அரசாங்கம் தான் என்று இவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் வடக்கு கிழக்கில் இவர்களுக்கு 7 ஆசனங்கள், மொத்தம் 8 ஆசனங்கள் உண்டு போனஸோட. அப்ப தாங்கள் தமிழ் மக்களின் ஆணையையும் பெற்ற ஓர் அரசாங்கம் என்ற அடிப்படையில் இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கான மக்கள் ஆணை தங்களுக்கு உண்டு என்ற பொருள்பட அவர்கள் பேசி வருகிறார்கள். அதாவது இப்ப தமிழ் தரப்பு என்றது தமிழ் தேசிய தரப்பு மட்டும் அல்ல, நாங்களும் தான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப இந்த உளவு மாற்றங்களின் பின்னணியிலும் தான் புதிய ஐநா கூட்டத்தொடர், அதாவது 58வது ஐநா கூட்டத்தொடர் தொடங்கி இருக்கிறது. இது எவ்விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று பார்த்தால், கூட்டத்தொடர் தொடங்கின பின்னுக்கு அதில் உரையாற்றிய புதிய இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் என்ன சொன்னார்? அவர் வெளிநாட்டு பொறிமுறைகளை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டார். குறிப்பாக 2021ஆம் ஆண்டிலிருந்து ஐநாவில் சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கான ஒரு அலுவலகம் இயங்கி வருகிறது. இலங்கையை பொறுப்பு கூறுவதற்கான ப்ராஜெக்ட் என்று சொல்லப்படுது. அதுக்கு கீழே சான்றுகளும் சாட்சிகளும் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. 2021 தொடங்கினது, அது தொடர்ந்து அதன் செயற்படு காலம் நீடிக்கப்பட்டு வருகிறது. அப்ப இந்த பொறிமுறையை ஏற்க இயலாது என்று விஜித ஹேரத் சொல்லிட்டார். அதே நேரம் 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நிறைவேற்றப்பட்ட ஐநாவின் 30(1) தீர்மானத்தின் பிரகாரம் பொறுப்பு கூறலுக்கான நிலைமாறுகால நீதிக்கு ஆன உள்நாட்டு செய்முறைகளை தாங்கள் அனுசரித்து போக போவதாகவும் கூறியிருக்கிறார். உதாரணமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகம், இழப்பீட்டு நீதிக்கான அலுவலகம் போன்றவற்றை தாங்கள் பலப்படுத்தப் போவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இவ்வாறு 30(1) தீர்மானத்தின் பிரகாரம் உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகளை பாதிக்கப்பட்ட மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் இவை போதாது, இவை தமக்கு நீதியை தராது என்று முறைப்பாடு செய்கிறார்கள், இவற்றுக்கு எதிராக போராடுகிறார்கள். இந்த பின்னணிக்குள் பாதிக்கப்பட்ட மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத உள்நாட்டு பொறிமுறைகளை நாங்கள் அனுசரித்து போவோம். ஆனால் கடந்த 2021 இயங்கி வருகின்ற ஸ்ரீலங்காவை பொறுப்பு கூற வைக்கும் அந்த ப்ரொஜெக்டுக்கு கீழான சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கான பொறிமுறையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அவர் அறிவித்திருக்கிறார். இந்த பின்னணிக்குள் கடந்த 3ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 3ஆம் தேதி ஐநாவின் மனித உரிமைகள் ஆணையாளருடைய வாய்மூல அறிக்கை வெளிவந்தது. பொதுவாக இந்த அறிக்கைகள் புதுசாக ஒரு அரசாங்கம் வந்தால் அந்த அரசாங்கத்தை பலவீனப்படுத்தாமல் அந்த அரசாங்கத்தை அதிகம் சீண்டாமல் அதற்குரிய விதத்தில் தான் தயாரிக்கப்பட்டிருக்கும். இந்த முறையும் கிட்டத்தட்ட அப்படித்தான். ஆனால் இந்த அரசாங்கம் வெளிப்படையாக சொல்லிட்டு என்னென்றால், அந்த அந்த வாய்மூல அறிக்கைக்கு பின்னுக்கும் இந்த அரசாங்கம் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் பார்த்தால் வெளிநாட்டு பொறிமுறை, ஒரு பன்னாட்டு பொறிமுறை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. அப்படின்னு சொன்னால் இதுக்கு முன்னுக்கு இருந்த அரசாங்கங்கள் என்ன செய்தனவோ அதைத்தான் இந்த புதிய அரசாங்கமும் செய்யுது. உள்நாட்டில் தன்னை மாற்றத்துக்கு தலைமை தாங்கும் ஒரு அரசாங்கமாக கூறிக்கொள்ளும் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஐநாவில் தமிழர் விவகாரம் பொறுத்து எந்த மாற்றத்தையுமே காட்டவில்லை. அதே சிங்கள பௌத்த அரசு கட்டமைப்பின் கடந்த பல தசாப்த கால அணுகுமுறைகளின் தொடர்ச்சியாகத்தான் இந்த அரசாங்கமும் முடிவுகளை எடுத்து வருகிறது என்றால் என்ன மாறி இருக்கு? ஒன்றுமே மாறையில, எதுவுமே மாறையில. எனவே ஐநா கூட்டத்தொடரை பொறுத்தவரை தமிழ் நோக்கு நிலையிலிருந்து பார்த்தால் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடுகளில் எதுவுமே மாறவில்லை. தையிட்டி விகாரைக்கு அடுத்தபடியாக இந்த அரசாங்கம் தமிழர்கள் விவகாரத்தில் எந்த மாற்றத்தையும் காட்டாது. அது சிங்கள பௌத்த அரசு கட்டமைப்பின் அதே அணுகுமுறைகளைத்தான் தொடர்ந்து முன்னெடுக்கும் என்பதனைத்தான் ஐநா கூட்டத்தொடர், நடப்பு ஐநா கூட்டத்தொடரும் நிரூபித்திருக்கிறது. அதாவது புத்த பகவான் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொன்னார். ஆனால் இனப்பிரச்சினையை பொறுத்தவரை இலங்கை தீவின் தேரவாத பௌத்தத்தின் நோக்கு நிலையிலிருந்து பார்த்தால் மாற்றம் இன்மைதான் மாறாதது. அதாவது சிங்கள பௌத்த பெருந்தேசியவாத நோக்கு நிலையில் எந்த மாற்றமும் நிகழவில்லை என்பதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிற ஐநா கூட்டத்தொடரின் மூலம் புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது உலகத்துக்கும் தமிழர்களுக்கும் கூற வரும் செய்தியாகும். அதாவது புதிய அரசாங்கம் என்ன சொல்லுதென்றால் ஐநாவில் மாற்றமின்மைதான் மாறாதது.